திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி 3 புதிய பேருந்து வழித்தடங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, கிராமப்புற மக்களின் போக்குவரத்து வசதியை மேம்படுத்தும் வகையில் திண்டுக்கல்லிலிருந்து ஒட்டுப்பட்டி, டி. கோம்பை, பாப்பனப்பட்டி ஆகிய 3 வழித்தடங்களில் தற்பொழுது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும், திண்டுக்கல் மண்டலத்திற்கு மட்டும் சுமார் 67 கோடி மதிப்பீட்டில் 164 புதிய பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மண்டலத்தில் சராசரியாக நாளொன்றுக்கு 2 லட்சம் பெண்கள் பயணம் மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார். 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 50 கோடி மதிப்பீட்டிலான கடன் உதவிகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, விநியோகம் செய்யப்படக்கூடிய அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் தரமாக உள்ளதா என ஆய்வு செய்ய மாவட்ட வழங்கல் அலுவலர் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்றும், திண்டுக்கல் மாவட்டத்தில் 239 நியாய விலைக் கடைகள் ISO சான்றிதழ் பெற்றுள்ளதாகவும், கடந்த 2023-24 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் 4000 இடங்களில் நேரடி கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டு நெல்கள் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். திண்டுக்கல்லில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தொடங்கி வைத்து சுமார் 280 பயனாளிகளுக்கு 93,67,115 ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை மற்ற குழந்தைகளுக்கு இணையாக சமுதாயத்தில் உயர்த்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மீது தனி கவனம் செலுத்தி வருகிறது என்றும், தமிழ்நாட்டில் முதன் முதலில் வீடுதோறும் சென்று மாற்றுத்திறன் கொண்டவர்களின் எண்ணிக்கையினை கணக்கெடுப்பு செய்து அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பஸ்பாஸ் வழங்குவதற்கு ஏதுவாக உலக வங்கியின் ஒத்துழைப்போடு தமிழ்நாட்டின் உரிமைகள் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 26 நபர்களுக்கு பரிசு தொகையினையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் வழங்கினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான சரவணன் தெரிவிக்கையில்,
திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பட்டியலுக்கான பணிகள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் ஆரம்பித்து மிகவும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதற்கான கடைசி தேதி 4/12 என்பதிலிருந்து தற்போது 11/12/2025 வரை இந்திய தேர்தல் ஆணையம் நீட்டிப்பு செய்து இந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. அதனால பொதுமக்களும் வாக்காளர்களும் இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு 11/12/2025க்குள் தங்களுக்கு வழங்கப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை திரும்பி வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், ஏற்கனவே நம்ம 4ஆம் தேதி திட்டமிட்டு வழங்கப்பட்ட பாகங்களில் ASD என்று சொல்லக்கூடிய இடம்பெயர்ந்தோர், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தோர், முகவரியை கண்டுபிடிக்க இயலாதவர்கள் என்ற காரணத்திற்காக விண்ணப்ப படிவங்கள் பெறப்படாத வாக்காளர்கள் எவரேனும் இருப்பின் தற்போது கூட 11/12 வரையுமே நாங்கள் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரை அணுகி உங்களுடைய கணக்கெடுப்பு படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து வழங்கலாம் என்றும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இந்த சூப்பர் செக்கிங் என்று சொல்லக்கூடிய, அதாவது ASD shifted death, permanently shifted death, untraceable கேட்டகரிஸ்ல இருக்கிறவங்கள சூப்பர் செக் பண்றதுக்காக நம்முடைய பிஎல்ஓக்கள் 100% அந்த கேட்டகரிஸை மட்டும் செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்தந்த தொகுதி வாரியாக, மண்டல வாரியாக மேற்பார்வையாளர்கள் மூலமாக சூப்பர் செக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த நீட்டிக்கப்பட்ட காலகட்டத்தை கணக்கெடுப்பு படிவங்களை இன்னும் வழங்காதவர்கள் 11/12/2025க்குள் வழங்க வேண்டும் என்றும், அனைத்து கட்சியினுடைய முகவர்கள் இறப்பு குறித்தோ இடம்பெயர்ந்தோர் குறித்தோ ஏதாவது தகவல்கள் இருந்தால் அவர்கள் களத்திலே அதை மீண்டும் உறுதி செய்து கொண்டு தகவல்களை வந்து வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவரிடம் வந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது வரை விடுபட்ட வாக்காளர்கள், இன்னும் கணக்கெடுப்பு படிவங்களை கொடுக்காத வாக்காளர்கள் கால நீட்டிப்பை பயன்படுத்தி கொண்டு உடனடியாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவர்களை அணுகி தாங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை வழங்குமாறும், சோ அனைத்து கட்சியினுடைய முகவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் களத்திலே வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கும் உங்களுடைய தேர்தல் பணி அலுவலர்களுக்கும் நல்ல ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்த மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற முறையில் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.